இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா நேற்று இரவு சிகிச்சை பலனளிக்காமல் தனது 82வது வயதில் காலமாகியுள்ளார். 2 தினங்களுக்கு முதல் வீட்டில் விழுந்த நிலையில் அவருடைய தலையில் அடிகாயம் ஏற்பட்டு இரத்த கசிவு ஏற்பட்டதாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். மாவை சேனாதிராசாவினுடைய உடல் அவருடைய இல்லமான அரசடி வீதி மாவிட்டபுரம் தெல்லிப்பளையில் உள்ள இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இறுதிக் கிரியைகள் எதிர்வரும் 2025-2-2 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு இடம்பெறும் என அறிவித்தல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அவரை வைத்தியசாலையில் சிவஞானம் ஸ்ரீதரன், ஜோகேஸ்வரன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், அரியநேத்திரன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் ஆகியோர் நேற்று வைத்தியசாலையில் அவர் இறந்த பின்னர் அவருடைய உடல் தொடர்பாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் நேரில் சென்று அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அத்துடன் சிவஞானம் ஸ்ரீதரன் அஞ்சலியையும் செலுத்தினார். மாவை சேனாதிராஜா என்னும் அரசியல் கட்சியினுடைய தலைவர் மக்களுக்காக 62 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலுக்காகவே வாழ்ந்து வந்தவராக கருதப்படுகிறார். அந்த வகையில் சோமசுந்தரம் சேனாதிராஜா எனும் இயற்பெயர் கொண்ட மாவை சேனாதிராஜாவின் யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தில் 1942 அக்டோபர் 27 பிறந்தார். பீமன்காமம் பாடசாலையிலும் நடேஸ்வரா கல்லூரியிலும் கல்வி கற்ற பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றார். இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் செயல்பட்டு 1961 சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றினார். இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியில் 1962 இணைந்தார். 1966 முதல் 1969 வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக பணியாற்றினார். 1969 முதல் 1983 வரையான காலப்பகுதியில் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு 8 வெவ்வேறு சிறைச்சாலைகளில் மொத்தம் 7 ஆண்டுகள் தனது வாழ்வை சிறையில் கழித்தார். 1972 தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவையின் செயலாளராக நியமிக்கப்பட்டார்.
சேனாதிராஜா 1989 பாராளுமன்ற தேர்தலில் ENDLF, EPRLF, TELO தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போட்டியிட்டு கூட்டணியின் வேட்பாளர்களில் 13வதாக வந்து தோல்வியடைந்தார். ஆனாலும் அமிர்தலிங்கம் 1989இல் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரின் இடத்துக்கு சேனாதிராசா தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். 1999 ஜூலை 29இல் நீலன் திருச்செல்வம் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றம் சென்றார். 2000ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளராக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் பாராளுமன்றம் சென்றார். 2001 அக்டோபர் 20இல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழர் விடுதலை கூட்டணி ஆகிய கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை நிறுவியது. 2001 தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் பாராளுமன்றம் சென்றார். 2004, 2010, 2015 தேர்தல்களில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். செப்டம்பர் 2014இல் சேனாதிராசா இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். நீண்ட காலம் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராசா தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் அமரர் ராஜபரூதயம் சம்பந்தன் அவர்களின் பெரும் மதிப்புக்குரியவராக திகழ்ந்தார். தமிழரசு கட்சியை வடக்கு அப்பால் கிழக்கில் கட்டியெழுப்புவதில் மாவை அண்ணன் ஆற்றிய பணி யாராலும் நிரப்பப்பட முடியாது. தமிழரசு கட்சியை கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதில் மாவை சேனாதிராஜாவின் பங்கு அளப்பரியது என கட்சிக்காரர்கள் குறிப்பிடுகிறார்கள். 1962ஆம் ஆண்டு முதல் தான் இறக்கும் வரையிலான தனது 82 வயது வரை சுமார் 63 வருடங்கள் கட்சிக்காக வாழ்ந்த ஒருவராக கருதப்படுகிறார். நேற்று தினம் மாலை அனுராதபுரத்திலிருந்து வருகை தந்த விசேட போலீஸ் குழுவினால் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சாவகச்சேரி நகரசபை மண்டபத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் அழைத்து செல்லப்பட்டு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர் 2 லட்சம் ரூபாய் கொண்ட 2 சரீர பிணையில் அர்ச்சுனா ராமநாதன் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். எனினும் இந்த வழக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் போக்குவரத்து போலீசாரினுடைய கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக போலீசார் செய்த வழக்கின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வந்து போலீசார் அதிரடியாக கைது செய்தமை அனைவரும் அறிந்த விடயமாகும்.
ෆොටෝ ගහන්න එපා.
ඒකේ මේකේ නෑ කියවන්න පුළුවන්.
ආ අයියේ. ඔව් ඇයි ෆොටෝ ගන්න බැරි? ඉතින් හරි ඩොකියුමන්ට් නම් ඒක ෆොටෝ ගන්න දෙන්න බැරි.
අපි කියවන්න පුළුවන්.
නේ?
ඔය මීඩියා අයිඩෙන්ටිටි
Media.
Identity නෑ දැන් මම ගන්න
Wait.
ID.
ආයෙ තව වෙන්නේ මෙතන.
නෑ නෑ හරි.
අර ඔයා පැහැදිලිව රාජකාරිය මේක තියෙන්නේ පාර්ලිමේන්තු කටයුතු නැත්තම් අපිට ඕනනම් අත්අඩංගු ගන්න පුළුවන් කියලා.
මමත් දැන් රාජකාරිය තමයි කර කර ඉන්නේ. නෑ නෑ இல்ல இல்ல ஒரு பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வர வேணுமே. பார்லிமெண்ட்
நான் ஜெகதீசன் நான் கால் பண்ணி Wait, wait, please, give me a second.
பார்லிமெண்ட். ஓ.
I explain to you, okay?
நீங்க வாகனத்துக்கு வாரீங்க.
හරි.
හරි මට හැබැයි උද්දිත can cup. දාන්න දාන්න දාන්න.
ජිප් එක නගින්න, ජිප් එක නගින්න.
Can කප් එක දාන්න. Take some video. නෑ නෑ මේක මට ඒගොල්ලෝ හරි විදියට මම රාජකාරිය කරන්න බෑ. ඔව් can කප් එක දාන්න.
Take a video please.
නෑ නෑ නෝ නෝ මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක. ඒ නිසා මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
මීඩියා.
ඔයගොල්ලෝ
හරි.
ඔව්. ගන්න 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 වීඩියෝ. නෑ නෑ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස් වෙනිදා කතා.